இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 11/9/2025 ஆவணி 26 செப்டம்பர் வியாழக்கிழமை. இன்று சதுர்த்தி, அசுபதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை. மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் மேன்மை, மிதுனம் ஆதரவு, கடகம் போட்டி, சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி ஆதரவு, துலாம் அன்பு, விருச்சிகம் இன்பம், தனுசு நன்மை, மகரம் தேர்ச்சி, கும்பம் வேகம், மீனம் பகை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.